அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா கடமையாக்கியிருக்கிற இந்த ஜக்காத் மனிதனை எப்படியாவது அவனை சுவனத்திலே நுழைக்க வேண்டும். அல்லாஹு தாலா ஜக்காத்தை கடமையாக்கிட்டு சொர்க்கத்திலே ஒரு ஒரு வாசலை வச்சிருக்கிறார். அதுக்கு பேர் பாபு சதக்கா. யார் இதை செய்கிறார்களோ அவர்களுக்கு எந்த கேள்வியும் இல்லாமல் அந்த சொர்க்கத்துக்கு அவர்கள் போவார்கள். உலகத்திலே நாங்கள் செய்கிற விஷயங்களுக்கெல்லாம் அல்லாஹ் உலகத்திலே நான் தந்துடுவேன் என்று சொல்லல. அல்லாஹு தாலா உலகத்திலே தந்து உலகத்திலும் கொடுப்பான், ஆனால் நிரந்தரமானதை ஆகிரத்தில் அல்லாஹ் கொடுப்பான். நம்ம ஆகிரத்தை நம்பியிருக்கிறோம், மறுமை வாழ் கபரை நம்பியிருக்கிறோம், மறுமை வாழ்வை நம்பியிருக்கிறோம், மஹ்ஷரை நம்பியிருக்கிறோம், சொர்க்க நரகத்தை நம்பியிருக்கிறோம், நீண்ட வாழ்க்கையை நாங்கள் நம்பியிருக்கிறோம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை மறுமையிலே பன்மடங்காக கொடுக்கின்றான். அப்ப இந்த ஜக்காத் இன்னம ஸதகாத்து லில் ஃபுகரா வல் மசாக்கீன். இந்த ஜக்காத் என்பது யாருக்கு கொடுக்கணும்னு சொன்னால் ஃபுக்கராக்கள். ஃபுக்கராண்டா யாருன்னால் வருமானம் இல்லாமல் செலவழிக்கக்கூடியவர்கள். சில பேர் அவங்களுக்கு எந்த வருமானமும் இருக்காது, அவங்களும் கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஹஜ்ஜிக்கு வந்துட்டாங்க, உம்ராவுக்கு வந்துட்டாங்க, ஹரமுடைய எல்லைக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க ஃபுக்கராக்கள், அல்லாஹ் கனி, எல்லாம் ஃபுக்கராக்கள். இப்போ அந்த நேரத்தில் அவங்களுக்கு எந்த வருமானமும் கிடையாது. பின்னே பார்க்கலாம், பலஸ்தீனில் ஏதாவது சம்பாதிச்சுட்டா இருப்பாங்க அந்த மக்கள். என்னத்தை சாப்பிட்ற, எங்கே தூங்குற, ஒரு ஏதாவது ஒரு கல்யாணத்தை பற்றி யோசிப்பாங்களா? நான் பிள்ளைகள படிப்பை பற்றி யோசிப்பாங்களா? யோசிச்சு பாருங்க, அவன் நிலைமை யோசிச்சு பாருங்க. அப்போ அல்லாஹு தாலா எவ்வளோ முறையான ஒரு திட்டம் இந்த ஜக்காத்துடைய திட்டம். அப்போ ஃபுக்கராக்கள் என்பவர்கள் வருமானம் இல்லாமல் செலவு செய்யக்கூடியவர்கள். வல் மசாக்கீன், மிஸ்கீன்கள். மிஸ்கீன்கள் யாரு? வருமானம் இருக்குது ஆனால் போதாது, வருமானம் இருக்கு போதாது. இப்படியானவர்களுக்கு நம்ம கொடுக்கணும். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், இந்த இந்த பணியில ஈடுபடக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். இப்போ அந்த மிஸ்கீன் என்ற லிஸ்டில் செலவு இருக்குது, வருமானம் இருக்குது, ஆனால் வருமானம் பத்தலை, இவங்களுக்கு ஜக்காத்து கொடுக்கணும். இது யாருன்ற சோதரர்களே, இன்றைக்கு அதை நாங்கள் நல்லா யோ தெரிஞ்சு கொள்ளணும்.
ஒரு மனிதனுடைய அடிப்படை வாழ்வுக்கு தேவையான விஷயத்தில் குறையுள்ளவன். அவனுக்கு வீடு இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, உடுக்க வழி இல்லை, நோய்க்கு மருந்தெடுக்க வழி இல்லை. இதுதான் அவனுடைய ஜக்காத்தை கடமையாக்கும். இப்போ சில பேர் நம்மகிட்ட கேட்பாங்க, கடனாளிக்கு ஜக்காத் கொடுக்கலாமா ஹஸ்ரத்? அந்த கடனாளி அந்த அந்த பட்டியலை வருவார்னா கொடுக்கலாம். ஆனால் கொஞ்சம் விசாரிப்போம், எப்படி கடனாளின்னா, அவர் அங்கே இருபத்தஞ்சி லட்சம் வாங்கினார் ஒரு காணி வாங்குறதுக்கு, அதை இப்போ கொடுத்துக்கிற ஒரு பத்து லட்சம் கடன் வாங்கி அந்த காணியை வாங்கியிருக்கார். இவருக்கு ஜக்காத்தா கிடையாது. அவருடைய ப்ராஃபிட்டை கூட்டுறதுக்காக வேண்டி, அவருக்கு இருக்கிற அவருடைய இன்கமை கூட்டுறதுக்காக வேண்டி, அவர்கிட்ட இருக்கிற சொத்துக்களை அதிகரிக்கிறதுக்காக வேண்டி ஒருத்தர் கடன் வாங்குறார். ஒரு ஒரு ஃபேக்டரியை திறக்க ஒரு மூணு மூணு மெஷினை வாங்கி போகிறார், ஒரு மூணு கோடிக்கு, ரெண்டு கோடி கொடுத்துக்க ஒரு கோடி கடன். அவர்கள் நாங்கள் கடனாளியாக இருக்கோம். இப்போ ஏதாவது ஒரு வசூலுக்கு போய்த்தோம், ஒரு பள்ளிக்கு உதவி செய்யுங்கன்னா என்ன கடன்? தின்றதுக்கு வழி இல்லையா? இல்லை. உடுக்க இல்லை. அப்போ என்ன? இல்லை, ஃபேக்ட்ரிக்கு ரெண்டு மூணாவது மிஷின் வாங்கி போட்டிருக்கேன். இவர் ஜக்காத்து கொடுக்கலாமான்னா கிடையாது. இப்போ நாங்கள் கடன் என்பது அவனுடைய அடிப்படை வாழ்க்கை வாழ இயலாதவன், இருக்கிறதுக்கு இடம் இல்லை, வாடகை வீடோ சொந்த வீடோ இல்லை, திங்கிறதுக்கு வழி இல்லை, உடுக்க வழி இல்லை, அடிப்படை விஷயத்தை அணுகி நாங்கள் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, முஆது ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமனுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பும் பொழுது அவங்களுக்கு சொல்லி கொடுத்த அந்த அவங்க செஞ்ச பையத்தில் ஒன்று தான், அந்த ஊருக்கு போனால் அந்த மக்கள்கிட்ட ஜக்காத்தை அறவிடுங்க, அதை எடுத்து வசதி உள்ளவங்கள்ட்ட எடுத்து வசதி இல்லாதாக்களுக்கு கொடுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இஸ்லாத்துக்கு வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த கடமை எல்லாம் சொல்லி ஏற்றுக்கொள்வார்கள். அதில் விசேஷமாக ஜக்காத்தையும் சொல்வார்கள். நாங்கள் தொழுவோம், தொழுகையை நிலைநாட்டுவோம், ஜக்காத்தை நிலைநாட்டுவோம் என்று அந்த பையத்தில் செய்வார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களை, நாங்களும் கொஞ்சம் யோசிக்கணும். என்னன்னு சொன்னால், ஜக்காத்துடைய விஷயத்திலே நாங்கள் மிகவுமே பலவீனமாக இருக்கும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் என்ன சொன்னார்கள்? ஜக்காத்தை மறுப்பவர்கள் தரமாட்டேன் என்று சொல்லுவர்கள் கூட அவரோட போராடுவேன் என்று சொன்னார்கள். போராடுவார்கள். மாற்று மத சகோதரர்கள்லாம் இந்த இஸ்லாம் வளர்வதற்கும் இஸ்லாம் மறுமலர்ச்சி பெறுவதற்கும் இப்படி இஸ்லாமிய நிறுவனங்கள் அமைவதற்கும் அடிப்படை காரணம் என்ன என்று பார்க்கும்போது அதனுடைய பேஸ் ஜக்காத்தாக இருக்கும். அதனுடைய பிரதானமான அது அதனுடைய தூண் அமோஸ் ஜக்காத்தாக இருக்கும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மூன்று இல்லாமல் மூன்று எல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டான். மூன்று இல்லாமல் மூன்று எல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதில் முதலாவது தாஅத்துல்லாஹி லா துக்பலு இல்லா பி தாஅத்தி ரசூலி. அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும், அல்லாஹ்வுக்கு அஞ்சோணும், அல்லாஹ்வுக்கு பயப்படணும், அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு நாங்கள் அடிமை நடக்கணும் என்று சொன்னால் முதல்ல ரசூலுல்லாஹ் கட்டுப்படணும். ரசூலுல்லாஹ் சொன்னதை கேட்கணும். ரசூலுல்லாஹ் சொன்னதை நாங்கள் கேட்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே நாங்கள் அல்லாஹ்வை கட்டுப்படுத்தால ஆயிடுவோம். இது முதலாவது விஷயம். இரண்டாவது, இகாமுஸ் ஸலா லா துக்பலு இல்லா பிஈதாஇ ஸக்கா. சில பேர் தொழுகையை நிலைநாட்டுகிறார்கள், ஜக்காத்து கொடுக்காமல் நிலைநாட்டுகிறார்கள். அந்த தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். யார் சொல்றா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சாச்சாவுடைய மகன் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள். ஏனென்றால் ஜக்காத்தை அல்லாஹ் தொழுகையோடு சேர்த்து தான் சொல்லியிருக்கிறான். எண்பது இடங்களில் அல்லாஹ் கிட்டத்தட்ட எண்பது இடங்களில் சொல்லும்போது தொழுகை ஜக்காத், தொழுகை ஜக்காத், தொழுகை ஜக்காத். அப்போ ஜக்காத்து கொடுப்பதற்கான அந்த ஷுரூத் நிபந்தனை நாங்கள் உள்ளடக்க போடும் பொழுது தொழுகையை மாத்திரம் தொழுகிறோம், ஜக்காத்தை பற்றி கவலைப்படுறோம் இல்லை. அப்படி இருக்கக்கூடாது. மூன்றாவதான விஷயம், அல்லாஹு தாலாவுக்கு நாங்கள் சுக்குர் செய்யும் பொழுது இல்லா பி சுக்ரில் வாலிதைன், தங்களுடைய பெற்றோருக்கு நன்றி தெரிவிக்காத தெரிவிக்காத வண்ணம் அல்லாஹ்வுக்கு நன்றி தெரிவித்தால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கிறது இல்லை. முதல்ல நம்முடைய பெற்றோருக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கணும், அதுக்கு பிறகு அல்லாஹ்வுக்கு என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லியிருக்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஜக்காத்து என்பது ஒரு பெரிய பாடம். எனவே முதலாவது நாங்கள் ஜக்காத்து கொடுக்கணும் என்ற அந்த நம்பிக்கையை நாங்கள் எடுக்கணும். எங்களுடைய சொத்துக்களை கணக்கு பார்க்கணும். குறைஞ்சது பத்து பவுன் பியூர் தங்கம் அல்லது குறைஞ்சது பன்னெண்டு பவுன் நம்ம கலப்பு தங்கம் இருந்துட்டுன்னு சொன்னால் நமக்கு ஜக்காத்து வாஜிபாயிட்டு. இந்த அளவுக்குரிய காசு நம்முடைய டிபாசிட்டில் ஒரு வருஷம் இருந்துட்டுன்னு சொன்னால் நமக்கு வாஜிபாயிட்டு, நம்ம கொடுத்துருவோம் கொடுத்துருவோம். போன வருஷம் கொடுக்கலையா, அதையும் சேர்த்து இந்த வருஷம் கொடுத்துருவோம். எனவே அன்பு, அது நரக நெருப்பு, அது நரக கங்குகள், அது நம்முடைய சொத்தல்ல, நமக்குரியதல்ல, உரியவர்களுக்கு நாங்கள் கொடுத்துட வேண்டும். எனவேதான் வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும், நீங்கள் உங்களுடைய ரப்பும் பக்கம், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு பக்கம் விரையுங்கள். வஜன்னத்தின் அர்தோ ஸமாவாத்து வல் அர்ல், உங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை உண்டு. எப்படியானது? இந்த வானம் பூமியுடைய தூரத்துக்கு அதை விட விசாலமானது. வானம் பூமிக்கு எவ்வளவு தூரம், அதை விட விசாலமானது. உஇத்தத் லில் முத்தகீன், நல்லோர்களுக்கு அல்லாஹ் அதை வச்சிருக்கிறான். அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள் அவர்கள் யார்? அந்த முத்தகீங்கள் அல்லதீன யுன்ஃபிகூன ஃபி ஸர்ரா வத்தர்ரா, ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செலவினம் செய்வார்கள், அல்லாஹ்வுக்காக கொடுப்பார்கள். வல் காலிமின் கைல் வல் ஆஃபீன அனின் நாஸ், சிரமங்களை பொறுத்துக் கொள்வார்கள், மக்களை மன்னிப்பார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இப்படியானவர்கள் அல்லாஹ் நேசிக்கிறான், விரும்புகிறான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர், இங்கே வாழக்கூடியவர், ஒரு கஃபீல்கிட்ட சம்பளம் எடுக்கக்கூடியவர். ஒரு நாள் அந்த கஃபீல்கிட்ட போய் இந்த நோம்பில் போய் எனக்கறி என் மூலமாக கொஞ்சம் காசு தந்தார் கொடுக்க சொல்லி. என்னன்னு கேட்டதுக்கு, இது என்னுடைய ஜக்காத். யாருக்கு கொடுத்தாரு? கஃபீலுக்கு கொடுத்தார். நம்முடைய சகோதரர்கள், தமிழ் பேசக்கூடிய சகோதரர்கள், சுபஹானல்லாஹ், ஒரு காலத்திலே எட்நூறு ரூபாய்க்கு வேலை பார்த்திருக்கார், மாசம் எட்நூறு ரூபாய் சம்பளம். இன்றைக்கு பதிமூணாயிரம் ரியால் தன்னுடைய கஃபீலுக்கு ஜக்காத்து கொடுக்கார். அல்ஹம்துலில்லாஹ். எனவே நாம் இந்த நிலைமைக்கு மாற வேண்டும். நபியவர்கள் என்ன சொன்னார்கள்? மேலே உள்ள கை சிறப்பானது, கீழே உள்ள கையை விட கொடுக்கும் கை சிறப்பானது. நம்முடைய கை நீண்டதாக இருக்கணும் கொடைக்கரத்திலே. எனவே கடமையான இந்த ஜக்காத்தை நாங்கள் கொடுப்பதற்கு முயற்சிப்போம். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.